அத்தை, நான் பியூட்டி பார்லருக்கு போயிட்டு வரேன் அத்தை. வீட்டை கொஞ்சம் பார்த்துக்குங்க, வரேன். பார்லருக்கா? எதுக்குமா பியூட்டி பார்லருக்கு? ஃபேஷியல் பண்ணுறதுக்கு போயிட்டு வரேன் அத்தை. என் ஸ்கின் எல்லாம் கொஞ்சம் ட்ரையாக இருக்கு, வெயிலாக இருக்கு. ஸோ வந்து ஃபேஷியல் பண்ணிட்டு வர போகிறேன் அத்தை. ஃபேஷியல் பண்ண போறியா? ஏண்டி அம்மா, வீட்டில் வேலைங்க போட்டது போட்டபடி கிடக்கு, நீ பாட்டு ஃபேஷியல் பண்ணுறேன்னு போயிட்டு அதெல்லாம் யார் பாப்பா? ஆமா, ஃபேஷியல் பண்ற நீயே நல்லாதாங்கிற பெருச்சாளிக்கு வேஷம் காட்டுற மாதிரி நீயும் உன் தலையும். ஃபேஷியல் பண்றதுக்கு காசு யார் கொடுப்பாளாம்? இங்க பாருங்க அத்தை, என்ன பெருச்சாளி கிச்சாலின்னு சொல்லி பாருங்க. இங்க பாருங்க, இதெல்லாம் ஸ்டைலு. உங்களுக்கு என்ன தெரிய போகுது? காசை பத்தி உங்களுக்கு என்ன கவலையா? ம். காசை பத்தி எனக்கு என்ன கவலையா? இதடி சொல்லிருந்த என் மகன்கிட்ட காசு வேணும் மல்லிகை சாமான் வாங்குறதுக்குன்னு சொல்லிட்டு, அதான் தான் கேட்டேன். மல்லிகை சாமான்லாம் வாங்கியாச்சு வாங்கியாச்சு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் ரெடியா இருக்கு. மல்லிகை சாமான் வாங்கியாச்சா? ஒண்ணுமே இல்லை வீட்டுல, மளிகை சாமான் வாங்கிட்டுன்னு சொல்ற. நீங்க தானே அத்தை சொன்னீங்க, வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, கூழ காசு மளிகை சாமானை வாங்கி போட்டு வீண் அடிக்காதன்னு சொன்னீங்க. அதனால இன்னும் 2 மாசத்துக்கு தேவையான கெவுருல வாங்கி போட்டு மாவு அரைச்சி வச்சிருக்கேன். இதுக்கு மேல நீங்க ஆசைப்பட்ட மாதிரி களியும் கூழும் தான் 3 வேளையும் சாப்பிடுங்க. பட்டா.